டிஎன்பிஎஸ்சி படிக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, சில பேர் வந்து பார்க்காம கூட இருக்கலாம். இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து ஒரு மதுரையில் வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்த போகிறாங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நடக்கிற அநீதி, அதாவது முக்கியமாக வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடக்கிற அநீதி, இதை பற்றி கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து எடுத்துரைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் ஒன்று வந்து மதுரையில் நடத்துகிறாங்க. நானே கூட என்னோடய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து ப்ரோட்டஸ்ட் அது இதுன்னு பண்ணி எதுவும் கேஸ்லாம் இது பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து கரெக்டாக அனுமதி வாங்கி அதுக்காக ப்ராப்பராக எல்லாம் பண்ணி அது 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 மூலிமா வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாரு. இவர் மட்டும் இல்லை, நிறைய இன்ஸ்டியூட்ஸ்லாம் வந்து இதில் வந்து சேர்ந்துக்கிறதா வந்து நிறைய வீடியோஸும் போட்டிருந்தாங்க. என்னோடய மைண்ட் செட்டுமே அதான் இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு இந்த போகணுன்னு ஐடியா இல்லை. என்னோடய ஃப்ரெண்டு தான் வந்து இதை ஷேர் பண்ணாங்க. ஷேர் பண்ணி இந்த மாதிரி ப்ரொட்டஸ்ட் நடக்குது, நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே அது சரின்னு பட்டது. ஏன்னா வந்து நான் குரூப் டூ படிக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணப்போ தமிழ் நான் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஐடியாவுமே இல்லை. நான் இப்போ எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கிறது தமிழை அப்படிங்கிற ஒரு சுத்தமான ஒரு ஐடியாவே இல்லை. முன்னாடியாவது வந்து இந்த இந்த புக் இருக்குது, இத்தனை இத்தனை இந்த two thousand three book, five book, அதுக்கு முன்னாடி இந்த புக்கு அந்த புக்குன்னு ஏதாவது ஒன்று போட்டு படிக்கலாம். இப்போ நான் எதை படிக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அவங்க ஸ்கூல் புக்குலேருந்து வந்து கேட்க போகிறதில்ல, கேட்டாலும் ஒரு முப்பது கொஷின், அதை வச்சு என்னால் கிளியர் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்போது சரி ஓகே, இந்த ப்ரோட்டஸ்ட்டுக்கு போகிறது வந்து ஒரு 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 நம்ம வந்து அவ அது மூலிமா ஒரு தீர்வு காண முடியலைன்னா கூட நம்ம வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வெளில எடுத்து சொல்கிறதுக்கு இந்த ப்ரோட்டஸ்ட் வந்து ஒரு உந்துகோலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து நான் இந்த ப்ரோட்டஸ்ட்டில் கலந்துக்கிறதுக்காக மதுரைக்கு போகலான் இருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் மதுரையில் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வந்து கலந்துக்கிறதுக்கு. நீங்கள் வந்து ப்ரோட்டஸ்ட்டில் கலந்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் வெளி வெளியூரில் இருக்கீங்க, நானுமே வெளியூர் தான், நானுமே three hours four hours travel பண்ணி தான் வரணும். உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்கள வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து உமன்ஸ் தான் இருப்பாங்க. நிறைய பேர் வீட்டில் விட மாட்டாங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான். ஓகே, பசங்க யாராவது இருந்தீங்கன்னா சீரியஸான ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து நான் வந்து ரொம்ப நாளாக படிக்கிறேன், ஆனால் வந்து இப்போ இந்த மாதிரி நடக்கிறதுனால வந்து இத்தனை நாள் என்னோடய ப்ரிப்ரேஷனே வந்து பாழாக போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க, என்னைய மாதிரி யாராவது வந்து குரூப் டூ படிக்கிறதுக்கு கூட எனக்கு குழப்பமாக இருக்குது, எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு கூட தெரில அப்படின்னு உங்களுக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து அங்கே தெரியப்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப நேரம்லாம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேணாம். நீங்கள் வந்துட்டு இங்கே மதுரைக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துட்டு போனீங்கனாலாவது உங்களை அந்த கூட்டத்தை நம்ம காட்டும் போது தான் வந்து அவங்களுக்கு வந்து புரியும், இந்த மாதிரி ஒரு சீரியஸ்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங் நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ லிங்க்கு நான் வந்து கீழே தரேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து இந்த ப்ரோட்டஸ்ட்டில் கலந்துக்கோங்க. நீங்கள் ஒரு சீரியஸான டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்ஸாக இருக் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு இந்த விஷயத்தில் ஒரு தீர்வு வேணும், குரூப் டூவுக்காவது ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுச்சுன்னா வந்து நீங்கள் இதில் கலந்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இவங்க வந்து குரூப் ஃபோர் ரீ எக்ஸாம் வைப்பாங்களா அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இந்த தமிழ் இங்கிலீஷ் இங்கிலீஷ் தான் வந்து ஃபைனல் ஆன்சரு, தமிழோட மொழி மாற்றம், தமிழுக்கு மட்டும் தனியாக வந்து க டஃப், தமிழ் மட்டும் டஃப்பாக இருக்கிறது, இங்கிலீஷ் கொஞ்சம் மாட்ரேட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டுமாவது எனக்கு மாற்றணும். அதுக்காக தான் வந்து இதுக்கு நான் போகணுன்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ, உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு ஒரு கோரிக்கையாவது வந்து எனக்கு இது நிறைவேறணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்களோட நிறைய டைமை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. நான்லாம் வந்து வருஷக்கணக்காக அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து என்னால் வந்து இதுலேருந்து வெளில வர முடியாது. ஏதாவது ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணலன்னா என்னோடய மனசாட்சி என்னை தூங்க விடாது. அது நான் இந்த மாதிரி யாருக்காவது தோணுது இல்லை நம்ம ஏதாவது ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இதில் வந்து கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இவருக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் அந்த மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க. இவர் வீடியோ வந்து நான் ஃப்ரெண்டு ஷேர் பண்ணது மூலியமாக தான் நான் பார்த்தேன். இவர் வந்து யூடியூப்பில் வேறு இதில் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து இவரோட சேனலே இப்போ தான் நான் பார்க்குறேன். நட்ராஜ் அகாடமின்னு போட்டிருக்கு. ஓகே, உங்களுக்கு நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேனோ? சரி, ஓகே, நான் வந்து இதில் கலந்துக்க போகிறேன். உங்களால் முடிஞ்சுன்னா நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. உங்களால் பே பண்ண முடிஞ்சினாலும் அந்த அவருக்கு வந்து பே பண்ணிவிடுங்க. ஓகே, இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீக்கோட வந்து இந்த ப்ரோட்டஸ்ட்டு எல்லாம் ஒத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் குரூப் டூக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். எனக்கும் மைண்ட் வரல ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஆனால் வேறு வழி இல்லை, நம்ம பண்ணி தான் ஆகணும். நம்ம அது பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான ஒரு விஷயத்துக்கு வந்து குரல் கொடுத்தோம்னா நம்ம வந்து அது வந்து நிறைய அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்ம கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது தோணுச்சு. அதனால தான் வந்து இதில் கலந்துக்க போகிறேன். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளை நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா, மதுரைக்கு வந்தீங்கன்னா அங்கே பார்ப்போம்.